ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மன்னு மறிகடல்லார்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னங்கலை அல்குல் அன்ன மென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்தவாயின பின்னே. அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மன்னு மறிகடல்லார்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னங்கலை அல்குல் அன்னமென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்த ஆயின பின்னே. அன்னை முனிவதும் பெற்றதாய் என்னிடம் கடிந்து கொள்வதும் சீறி வார்த்தைகளை பேசுவதும் கோபமாக இருப்பதும் சாதாரண அர்த்தம். அன்றிலின் குரல் ஈர்வதும் அன்றில் பறவையினுடைய குரல் என்னை பிளப்பதும் என்னை கிழிப்பதும் மண்ணு மறிகடல்லார்ப்பதும் எப்பொழுதும் அலைகளால் கலைகள் கடல் ஆரவாரித்து கொண்டிருப்பதும் வளை சோர்வதும் கைவளைகளெல்லாம் நழுவுவதும் தானாகவே விழுவதும் அங்கலை பொல் அங் அம் அன்னங்கலை சாரி ஆக பொன்னங்கலை எப்படி பொன்னங்கலை அல்குல் அம் பொன்கலை அல்குல் அம்னா அழகிய பொன்கலை தங்கத்தாலான அணிகலன்கள் அணிந்த அல்குல் இடுப்பை உடைய அன்னமென் நடை அன்னத்தை போன்ற நடையை உடைய பூங்குழல் பின்னை பூவணிந்த கூந்தலை உடைய நப்பின்னை மின பணாளர் பின்னை மணாளர் நப்பின்னை மணாளர் அவருடைய திறத்து ஆயின பின்னே அவருடைய விஷயத்தில் ஈடுபட்ட பின்னே. அர்த்தம் புரியுதா? அன்னை முனிவதும் அன்றிலும் குரல் ஈர்வதும் அம்மா கோவிச்சுக்கிறதும் அன்றில் புறவனுடைய குரல் என்னை தொந்தரவுபடுத்துவதும் மண்ணு மறிகடல் ஆர்ப்பதும் கடல் எப்பொழுதும் ஆரவாரித்து கொண்டிருப்பதும் என்னுடைய வளை சோர்வதும் என்னுடைய வளைகள் கையில் நிற்காமல் கழண்டு போவதும் பொன்னம் கலை அல்குல் அன்னமென்னடை பூங்கல் பின்னை எல்லாம் நப்பின்னை பிராட்டிக்கான வர்ணனை. பொன்னம் பொன் அம் கலை அங்குல் பொன்னங்கலை அங்குல் அல்குல் அல்குல்னா இடுப்பு பொன்னுன்னா தங்கம் கலை அழகிய நன்காக வடிவடைக்கப்பட்ட தங்க ஆபரணங்களை அணிந்த இடுப்புடைய, அப்புறம் அன்னமென்னடை அன்னத்தை போன்ற நடையுடைய பூங்குழல் பூ அணிந்த கூந்தலை உடையவனுமான நப்பின்னை பிறா மின்பின்னை மணாளர் நப்பின்னை பிராட்டியின் நாயகரான கண்ணபிரானுடைய திறத்தவாயின பின்னே என்னுடைய விஷயம் அவர் விஷயமானதுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் ஆறுது. முக்கியமாக இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ தான் ஆறுது. அதான் அர்த்தம். அதற்கு முன்னிலை இப்பொழுது தான். அதான் அர்த்தம். பாசனம் அர்த்தமாக நினைக்கிறேன். சரி, படிக்கலாமா? அன்னை முனிவதும் அன்றிலின் குரல் ஈர்வதும் மன்னு மறிகடல் ஆர்ப்பதும் வளை சோர்வதும் பொன்னம் கலை அல்குல் அன்ன மென்னடை பூங்குழல் பின்னை மணாளர் திறத்த ஆயின பின்னே. ஸ்ரீமதே ராமானுஜா.